இன்றைய மன்னா. நமது பிதாவின் மறைவான ஜீவனை வாழ்தல். வேத வசனங்கள். மத்தேயு 6:1. ஆனால் மனிதர்களால் கவனிக்கப்படும்படி அவர்களுக்கு முன்பாக உங்கள் நீதியைச் செய்யாதபடிக்கு கவனமாயிருங்கள். இல்லையென்றால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவிடம் உங்களுக்கு வெகுமதி இல்லை. வசனம் 2. ஆனால் நீ தானதர்மஞ் செய்யும்போது மனிதர்களால் மகிமைப்படுத்தப்படும்படி மாயக்காரர்கள் சினகாகுகளிலும் தெருக்களிலும் செய்வதுபோல் உனக்கு முன்பாக எக்காளம் ஊச்செய்யாதே. வசனம் 3. ஆனால் நீ தானதர்மஞ் செய்யும்போது உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறிய விடாதே. வசனம் 4. இதனால் உன் தானதர்மம் அந்தரங்கத்தில் இருக்கும். அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு திருப்பிச் செலுத்துவார். ஊழியத்தின் வார்த்தைகள். இங்கே 6:1 இல் நீதியானது நீதியான செயல்களான தர்மம் செய்வது, ஜெபம் மற்றும் உபவாசத்தை குறிக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த வசனங்கள் ராஜ்ய மக்களின் நீதியான செயல்களைப் பற்றி பேசுகின்றன. இருப்பினும் அவை சுயத்தையும் மாம்சத்தையும் அம்பலப்படுத்துகின்றன. மனிதனின் மாம்சம் தன்னை மகிமைப்படுத்த முயற்சிக்கிறது. மனிதர்களால் புகழப்படுவதற்கு எப்போதும் அவர்களுக்கு முன்பாக நல்ல செயல்களை செய்ய விரும்புகிறது. ஆனால் வெறுமையாக்கப்பட்ட மற்றும் தாழ்மையான ஆவியில் வாழ்ந்து ராஜ்ஜியத்தின் பரலோக ஆளுகையின் கீழ் தூய்மையான மற்றும் ஒற்றை இதயத்தில் நடக்கும் ராஜ்ஜிய மக்கள் மனிதர்களின் புகழ்ச்சிக்காக மாம்சத்தில் எதையும் செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் தங்கள் பரலோக தந்தையின் பிரியத்திற்காக ஆவியில் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். மூன்று எடுத்துக்காட்டுகளில் ஒவ்வொன்றையும் பற்றி கர்த்தர் ரகசியம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். நம் பிதா மறைவில் இருப்பதால் நாம் நம் நீதியான செயல்களை இரகசியமாகச் செய்ய வேண்டும். வசனம் 4 இல் நம் பிதா அந்தரங்கத்தில் பார்க்கிறார் என்று கர்த்தர் கூறுகிறார். பரலோக தந்தையின் பிள்ளைகளாகிய ராஜ்ய மக்கள் பிதாவின் பிரசன்னத்தில் வாழ வேண்டும். பிதாவின் பிரசன்னத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிதாவின் ராஜ்யத்திற்காக அவர்கள் அந்தரங்கத்தில் என்ன செய்தாலும் பிதா அந்தரங்கத்தில் பார்க்கிறார். பரலோக பிதா அந்தரங்கத்தில் பார்ப்பது அவர்களின் நீதியான செயல்களை இரகசியமாகச் செய்வதற்கு ஒரு ஊக்கமாக இருக்க வேண்டும். நமது நீதியான செயல்களை இரகசியமாகச் செய்வதன் விளைவு என்னவென்றால் சுயமும் சரீரமும் கொல்லப்படுகின்றன. இன்றைய சமூகத்தில் உள்ள மக்கள் தங்கள் நல்ல செயல்களை ஒரு காட்சியாக காட்ட அனுமதிக்கப்படாவிட்டால் அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். எனவே நமக்கு நீதியான செயல்களைப் பற்றிய ஒரு அடிப்படை கோட்பாடு ஒருபோதும் நம்மை ஒரு காட்சியாக காட்டக்கூடாது என்பதாகும். ஆமென். நாளை தொடர்கிறது.